மக்களுக்கான ரான் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் விலையை அரசாங்கம் உயர்த்தாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவாதம் அளித்துள்ளார். அப்பரிந்துரை இதற்கு முன் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு தாம் ஒப்புக்கொள்ளவில்லை என ஜோஹரில் பி கே ஆர் கட்சியின் ஆண்டு பொதுப்பேரவையை முடித்து வைத்து உரையாற்றுகையில் பிரதமர் சொன்னார். நேரம் மற்றும் சந்தை விலையை பொறுத்து ரான் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் விலையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். ஆனால் இந்நாட்டில் உள்ள நான்கு மில்லியன் வெளிநாட்டவர்களுக்கு பெட்ரோல் விலை உயர்த்தப்படும். அந்நிய நாட்டவர்கள் மட்டுமே மூன்று முதல் நான்கு பில்லியன் ரிங்கிட் வரையிலான பெட்ரோல் மானியத்தை அனுபவிக்கின்றனர். ஒருவேளை இனி ரான் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் வாங்க வேண்டும் என்றால் அடையாள அட்டையை காட்ட வேண்டி வரலாம் என டத்தோஸ்ரீ அன்வார் கோடி காட்டினார். உலகில் எந்த நாட்டிலும் ஆடம்பர கார்களை அடுக்கி வைத்திருக்கும் பணக்கார வர்க்கத்திற்கு பெட்ரோல் மானியம் வழங்கப்படுவதில்லை என்றார் அவர். இவ்வேளையில் எரிவாயு மற்றும் எல் என் ஜி எனப்படும் திரவ இயற்கை எரிவாயு மானியம் குறித்த விவகாரத்தையும் மறு ஆய்வு செய்ய பிரதமர் உறுதியளித்தார். மானிய விவகாரத்தை மக்களிடம் முறையாக தெளிவுபடுத்துவதில் இன்னமும் பலவீனமாக இருப்பதாக பி கே ஆர் உறுப்பினர்களையும் பிரதமர் கடிந்து கொண்டார். இதனால் அரசாங்கத்தின் கொள்கை மீது மக்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
பி கே ஆர் கட்சி வரலாற்றில் டத்து ஜேவியர் ஜெயக்குமாருக்கு பிறகு உதவித் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற இந்திய தலைவராக, அதுவும் இரண்டாவது அதிக வாக்குகளுடன் சாதனை படைத்துள்ளார் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன். இது பேராளர்கள் தம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை புலப்படுத்துவதாக குறிப்பிட்ட ரமணன் இந்த மகத்தான ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது வெறும் தனிமனித வெற்றி அல்ல, பல்லின மக்களையும் பிரதிநிதிக்க வேண்டி பேராளர்கள் ஒருமித்த கருத்தோடு செய்துள்ள விவேகமான தேர்வாகும். எனவே நீதி, நேர்மை, கொள்கைகளை முன்னிறுத்தி மக்களின் குரலாக விளங்குவேன் என சுங்கை புலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் உறுதியளித்தார். தேர்தலுக்கு பிறகு இது கட்சியை வலுப்படுத்தும் நேரம். கெஅடிலானின் அடிப்படை கொள்கையான சீர்திருத்த உணர்வு ஒருபோதும் மங்காது. மலேசியா மடானி கொள்கைக்கு ஏற்ப நாட்டு மக்களின் அபிலாஷைகளை ஏந்திச் செல்வது மற்றும் நிறைவேற்றுவதில் பி கே ஆர் முன்னணி வகிக்க வேண்டும் என்றார் அவர். அதோடு கட்சி தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமைத்துவத்தின் கீழ் அனைவரும் இனி ஒன்றிணைந்து முன்னேற வேண்டுமென தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான அவர் சொன்னார்.
உதவித் தலைவர் தேர்தலில் நடப்பு உதவித் தலைவரும் மத்திய அமைச்சருமான நிக் நஸ்மி உள்ளிட்டோரை தோற்கடித்து ரமணன் இரண்டாவது இடத்தை பிடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். முதலிடத்தை சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரியும், மூன்றாவது இடத்தை நெக்ரி செம்பிலான் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீனுடின் ஹருணும் பிடித்தனர். நான்காவது இடத்தை மற்றொரு உதவித் தலைவரான சாங் லீ காங் தற்காத்துக் கொண்டார். மாநில மந்திரி பசாரையும் ஒரு மத்திய அமைச்சரையும் பின்னுக்கு தள்ளி ரமணன் இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பது பி கே ஆரில் அவரின் செல்வாக்கு வளர்ந்து வருவதை காட்டுவதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோமக்குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
விரைவு பேருந்தில் முப்பது பச்சை ஓணான்களை கடத்தும் முயற்சி கிளந்தான் ஜெலியில் முறியடிக்கப்பட்டது. சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையில் ஒரு பெட்டியில் அடைத்து வைக்கப்பட்ட நிலையில் அவை பறிமுதல் செய்யப்பட்டன. ஜெலி போலீசும் சோதனையில் பங்கேற்றது. பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் கிடாவிலிருந்து கிளந்தான் செல்லும் வழியில் அப்பேருந்து நிறுத்தப்பட்டு சோதனையிடப்பட்டது. பெட்டியிலிருந்த முகவரியை பார்த்தால் அனுப்புனர் கிடா கூலிமைச் சேர்ந்தவராவார். பசேர் பூத்தேவில் உள்ள ஒரு நபரிடம் ஒப்படைப்பதற்காக அந்த ஓணான்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அவை பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து இருவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் போலீஸ் உத்தரவாதத்தில் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
முன்பு கோலாலம்பூர் கால்பந்து அணிக்கு விளையாடியவரான டி கோபிநாத் கார்டியாக் அரெஸ்ட் எனப்படும் திடீர் இதய முடக்கம் காரணமாக ஐம்பத்தோராவது வயதில் நேற்று காலமானார். நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்தவரான கோபிநாத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் கோலாலம்பூருக்கு விளையாடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டுகளில் எஃப் ஏ கிண்ணத்தை வென்றார். எனினும் தனது கால்பந்து வாழ்க்கையின் உச்சக்கட்டத்தை நெருங்கும் முன்னரே காய பிரச்சினை அவரை வாட்டி வதைத்தது. இதனால் பத்தொன்பது தடவை முட்டிக்காலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் வெறும் இருபத்தைந்து வயதிலேயே தீவிர கால்பந்திலிருந்து கோபிநாத் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெறுவதற்கு முன் சிறிது காலம் அவர் பேராக் அணிக்கும் விளையாடியுள்ளார்.
கூண்டில் இருக்கும் குரங்கின் மீது நீல நிற சாயத்தை ஸ்ப்ரே அடித்து வைரலான ஆடவர் கைதாகியுள்ளார். சட்டம் எழுநூற்று பதினாறு என அழைக்கப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் எண்பத்தாறாவது பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை அந்நபரை கைது செய்தது. சுங்கைபுலோ போலீஸ் தலைவர் முகமது ஆபீஸ் முகமது நோர் அதனை உறுதிப்படுத்தினார். முன்னதாக ஃபேஸ்புக்கில் வைரலான வீடியோ தொடர்பில் பெட்டாலிங் மாவட்ட கால்நடை சேவைத்துறை அதிகாரி ஒருவர் போலீசில் புகார் செய்திருந்தார். எனினும் அதன் விசாரணை பின்னர் பெர்ஹிலித்தானிடம் ஒப்படைக்கப்பட்டது. அச்சம்பவம் ஷா ஆலாம் யூ பதினேழு தாமான் டேசா மோக்கிஸ் பகுதியில் ஒரு வீட்டின் வெளியே நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. வாயில்லா பிராணிகளையும் விலங்குகளையும் மனிதாபிமானம் இல்லாமல் இப்படி துன்புறுத்துவது கூடாது என பொதுமக்களை ஹபீஸ் நினைவுறுத்தினார். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்றும் ஹபீஸ் கேட்டுக்கொண்டார். விலங்குகளை துன்புறுத்தும் குற்றத்திற்கு சட்டம் எழுநூற்று பதினாறின் கீழ் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதமும் ஓராண்டு சிறையும் விதிக்க முடியும். வைரலான வீடியோவில் ஒரு பெரியவர் கூண்டிலிருக்கும் குரங்கின் மீது நீல நிற சாயத்தை ஸ்ப்ரே அடிப்பதையும் எரிச்சல் ஏற்பட்டு குரங்கு கத்துவதையும் காண முடிந்தது. வீடியோவை பார்த்து கொதித்து போன வலைத்தளவாசிகள் அவ்வாடவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகின்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இவ்வாண்டு ஹஜ் யாத்திரையின் போது சவுதி அரேபியாவில் ஐம்பத்து மூன்று இந்தோனேசியர்கள் மரணமடைந்துள்ளனர். இருதய கோளாறே அதற்கு முக்கிய காரணமாக இருந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு கூறியது. மே இருபத்தி மூன்று வரைக்குமான நிலவரப்படி பத்தொன்பது இறப்புகள் மோசமான இருதய கோளாறு மற்றும் இதய முடக்கத்தால் ஏற்பட்டவை. அவர்களில் பலருக்கு ஏற்கனவே இருதய கோளாறு இருந்துள்ளது. இப்படி இருக்க உடல் உழைப்பை அவர்கள் சரிவர கவனிக்க தவறியதாக அமைச்சு கூறியது. இந்தோனேசியாவிலிருந்து இவ்வாண்டு புறப்பட வேண்டிய இரண்டு லட்சத்து மூவாயிரத்து முன்னூற்று இருபது யாத்ரீகர்களில் இதுவரை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு பேர் மக்கா புறப்பட்டுள்ளனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஓர் ஆடவர் தனது மனைவி மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகளோடு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு இரத்த புற்றுநோய் கண்டிருப்பதாக மே எட்டாம் தேதி மருத்துவர்கள் உறுதி செய்ததை அடுத்து நாற்பது வயது கிருஷ்ணகுமார் இந்த கூட்டு தற்கொலை முடிவை எடுத்துள்ளார். அவருடன் உயிரிழந்தது முப்பத்தி நான்கு வயது மனைவி டோலி, மகள்களான பனிரெண்டு வயது பூஜா, ஆறு வயது கீர்த்தி ஆகியோர் ஆவர்.
தற்கொலைக்கு அந்த தம்பதியர் நான்கு இரும்பு கொக்கிகள், நான்கு கயிறுகள் மற்றும் ஒரு ஏணியை வாங்கியுள்ளனர். சம்பவ இடத்தில் கிருஷ்ணகுமார் எழுதி வைத்திருந்த கடிதமும் கைப்பற்றப்பட்டது. மனைவி டோலியை கண்டாலே தனது தாயாருக்கு ஆகாது என்பதால் ஒருவேளை நாளையே தான் இறந்துவிட்டால் மனைவியின் நிலை என்னவாகும் என்ற பயத்திலேயே குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வதாக கிருஷ்ணகுமார் அதில் எழுதியுள்ளார். இந்நிலையில் புற்றுநோய் விஷயம் தெரிந்ததிலிருந்து தன் மகன் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும், ஆனால் குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளும் என கனவிலும் நினைக்கவில்லை என்றும் கிருஷ்ணகுமாரின் தந்தை சோகத்துடன் கூறினார். குடும்பமே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசும் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. பிறப்பு விகிதம் கடுமையாக சரிந்துள்ள தென்கொரியாவில் அப்பிரச்சனையை கையாள அந்நாட்டு அரசு வித்தியாசமான அணுகுமுறையில் இறங்கியுள்ளது. அதாவது திருமணம் செய்து கொள்ளும் ஜோடிகளுக்கு ரொக்க உதவிகள் வழங்கப்படுகின்றன. அதுவும் எப்படி? திருமண நிச்சயதார்த்தம் தொடங்கி திருமணம், தேனிலவு வரைக்குமான செலவுகளை அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. மக்கள் திருமணம் செய்து கொண்டு குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் அதன் நோக்கம். பிறப்பு விகித குறைவால் இதற்கு முன் ஊராட்சி மன்றங்கள் பிரசவ மானியங்களை அமல்படுத்தியிருந்தன. இப்போது அடுத்த கட்டமாக இந்த ரொக்க உதவி திட்டத்தை சியோல் செயல்படுத்துகிறது. பூசான் மாவட்டத்தில் ஊராட்சி மன்றமே ஏற்பாடு செய்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தோர் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் பதினான்காயிரத்து எழுநூறு டாலர் வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. பிறப்பு விகிதம் தொடர்ந்து சரிவதை தடுக்க இதுவும் ஒரு முயற்சி என மாவட்ட அதிகாரி கூறினார். உலகிலேயே மிக மோசமான பிறப்பு விகிதத்தை தென்கொரியா கொண்டுள்ளது. அங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுழியம் புள்ளி ஏழு இரண்டாக இருந்த பிறப்பு விகிதம் கடந்த ஆண்டு சற்றே ஏற்றம் கண்டு சுழியம் புள்ளி ஏழு ஐந்தாக பதிவாகியது.